Hi all, welcome to Ammu TNPSC channel. நம்ம 2025ல நடக்க போகிற குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம்க்கான சிலபஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னிலேருந்து தமிழ் ஸ்டார்ட் பண்ணுறோம். எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே நான் கொடுத்துட்றேன். வாங்க சேர்ந்து படிக்கலாம். இப்போது நம்ம 6th first term தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த வீக்குக்கு இத்தனை வீடியோ வரும் அப்படிலாம் கிடையாது. என்னால் எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் வீடியோ போட்டுருவோம். நமக்கு டைம் இருக்குது. ஸோ படிக்கிறத தெளிவாக படிங்க, எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்துடாதீங்க. சரி இது இவ்வளோ போதும் அந்த மாதிரிலாம் படிக்காதீங்க. ஒரு வாட்டி படிக்கிறத டைம் எடுத்து தெளிவாக படிங்க. சரி இது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டு போயிட்டே இருக்காதீங்க. இப்போ ஒரு இயல் எடுக்கிறீங்களா, அப்போ அந்த இயலை எப்படி கேட்டாலும் எங்கேருந்து கேட்டாலும் படிக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே வளவலன்னு படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் குறிப்பிட்ட பாயிண்ட்ஸ், முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். வாங்க பார்க்கலாம். இதுபடி படித்தாலே நம்மளால் கண்டிப்பாக தமிழில் 190+ எடுக்கலாம். Okay, first 6th first term. First டேர்ம்ன்றது இந்த தமிழ் தேன் மொழியை பற்றி தான் இருக்குது. தமிழ் தேன் இதில் வந்து 5 பாடங்கள் இருக்குது. இதை வாங்க பார்க்கலாம். முதல்ல இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் அப்படின்றது பாரதிதாசன் எழுதின பாட்டு. இந்த பாட்டு எல்லாருமே பாட்டிருப்போம், கேட்டிருப்போம். இதை பாருங்க. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்ப தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலர்வுக்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழெங்கள் அசதிக்கு சுழத்தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்ப தமிழெங்கள் கவிதைக்கு வயிறுத்தன் வாள். அதாவது இந்த லைன் எல்லாமே ரொம்பவுமே முக்கியமான லைன்ஸு. இதில் இந்த ஃபஸ்ட்டு 3 லைன்றது அடிக்கடி கேட்குற லைன்ஸு. ஸோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க, அது நல்லாவும் படிச்சுக்கோங்க. இது நமக்கு ஈஸியாக மனதில் பதிய வேண்டியது தான். ஏன்னா இது வந்து சினிமா பாட்டுலேயும் இருக்குது. இதை முக்கியமாக நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் இருக்க சொல்லும் பொருளுன்றதும் ரொம்பவே முக்கியம். எல்லாத்துலேயுமே சொல்லும் பொருளும் நல்லாவே பார்த்துக்கோங்க. நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, விளைவு அப்படின்னா வளர்ச்சி, சமூகம் மக்கள் குழு, அசதினா சோர்வு. அதாவது இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழுக்கு அமுதுன்னு பேருன்னு சொல்றாங்க. அந்த தமிழ் வந்து எங்களோட உயிருக்கு நேரானது, இணையானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழுக்கு நிலவென்ற பேர் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. தமிழுக்கு மனம்ன்றது பேரு எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊருன்னு சொல்றாங்க. அடுத்து இருக்கிற இந்த 3 லைன்ல இருக்கிறத எப்பயுமே நிரப்புக, அதாவது சரியான விடையை தேர்ந்தெடுக்க இல்லைன்னா மேட்ச்ல கண்டிப்பா கேட்பாங்க. அதாவது தமிழை இளமைக்கு பால் போன்றது, இது மாதிரி மேட்ச் இது கொடுப்பாங்க. அது மாதிரி புலவருக்கு வேல் போன்றது, உயர்விற்கு வான் போன்றது, அறிவுக்கு தோல் போன்றது, கவிதைக்கு வால் போன்றது. இதை கண்டிப்பா படிச்சுக்கோங்க. அதை ஒரு இது இல்லாம ஒரு கன்ஃபியூஷன் இல்லாம நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து நூல்வெளி, பாரதிதாசனோட நூல்வெளி பார்க்கணும். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னா சுப்புரத்னம். அவர் பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் பாரதிதாசன்னு பெயர் மாத்திக்கிட்டாரு. தம் கவிதையில பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். இவரை புரட்சி கவின்னு சொல்லுவாங்க. இவரை பாவேந்தர்னு சொல்லுவாங்க. இவரோட சிறப்பு பெயர் என்னன்னா புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன் சொல்லுவாங்க. இந்த பாடல் வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற நூல்ல தமிழ்ன்ற தலைப்புக்கு கீழே இருக்கிறத பாட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த நூல்வெளி ரொம்ப ரொம்ப முக்கியம். பாரதிதாசன் வந்து கண்டிப்பா படிச்சுக்கோங்க. இதுல இன்னும் நிறைய புக்ஸ் பேர்லாம் வரும், அது அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட்ல வரும். ஸோ இதை எப்பயுமே ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. சும்மா நான் நோட்ஸ் எடுத்திருக்கேன், நான் அப்புறமேட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாரதியார் அப்படின்னா அவங்களோட நூல்ஸ் தனியா, அந்த மாதிரி அவங்களோட இது சிறப்பு பேர் தனியா, அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எழுதி வச்சுக்கோங்க. எல்லாரோட சிறப்பு பெயர், இயற்பெயர், அந்த மாதிரி நூல்கள், அந்த மாதிரி எல்லாத்தையுமே தனித்தனியாக எழுதிக்கோங்க. அடுத்து கற்றவை கற்றபின், இதெல்லாம் படிக்காம போயிடாதீங்க, இதுவும் கண்டிப்பா கேட்பாங்க. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என்ன நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். இது யார் சொன்னதுன்னா காசி ஆனந்தன். இதை பாருங்களேன், உனக்கும் எனக்கும், கசக்கும் புளிக்கும், இனிக்கும் இனிக்கும், இந்த ஈஸியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்தா காசி ஆனந்தன் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புக் பேக் இருக்கு. புக் பேக்லாம் அப்படி அப்படியே பார்த்துடலாமா இல்லை தனியாக பார்க்கலாமான்னு ஒரு வீடியோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இதில் அப்படி அப்படியே பார்த்துடலாம் அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை பொறுத்து நான் அப்படி அப்படியே பார்த்துருவேன். இப்போதைக்கு அதை தனியாகவே வச்சுக்கலாம். புக் பேக்குன்றதை தனியாகவே 6th standard அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இயல் 1 இயல் 2 அப்படின்றத புக் பேக்கை தனித்தனியாக பார்த்துக்கலாம். அடுத்து இயல் 1லயே அடுத்த பாடம் என்னன்னா தமிழ் கும்மி. தமிழ் கும்மி அப்படின்றது பெருஞ்சித்திரனார் எழுதின பாட்டு. கும்மி பாட்டுனாலே தெரியும் எல்லாருமே, கூட்டம் கூட்டமா நின்று சுத்தி ஆடுறதுதான் கும்மி பாட்டுன்னு சொல்லுவாங்க. அத இவர் என்னென்ன இந்த பாட்டு நமக்கு நிறைய இடத்துல கேட்டிருப்போம். நிறைய காமெடியா இருந்தாலும் படத்துலயா இருந்தாலும் நிறைய இடத்துல நம்ம இது கேட்டிருப்போம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊன்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காத்திருக்கும். அதாவது இதுல தமிழை பத்தி ஒரு கும்மி பாட்டுல சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சூப்பரா சொல்லியிருக்காங்கன்ற பொருள் படிச்சு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இளம் பெண்களே தமிழின் புகழ் 8 திசைகளிலும் பரவிலும் வகையில் கைகளை கொட்டி கும்மி அடிப்போம். அதாவது தமிழ் வந்து 8 திசைக்கும் கேட்கிற அளவுக்கு இரு கைகளையும் அசைச்சு தட்டி கும்மி அடிப்போம். பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ் மொழி. அறிவு ஊற்றாகி நூல்களை பலவற்றை கொண்ட மொழி. பெருங்கடல் சீற்றங்கள் கால மாற்றங்கள் ஆகிய எவற்றாலும் அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி. யாராலையுமே அழிக்க முடியாது. எந்த ஒரு கடல் சீற்றத்தாலும் கால மாற்றத்தாலையும் அழிவுனாலையும் தமிழை மட்டும் அழிக்கவே முடியாது. தமிழ் பொய் அகற்றும் மொழி. அது மனதின் அறியாமையை நீக்கும் மொழி. அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் நிறைந்த மொழி. உயிர் போன்ற உண்மையை ஊட்டும் மொழி. உயர்ந்த அறத்தை தரும் மொழி. இந்த உலகம் சிறந்த வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் தமிழ் மொழி. தமிழ் மொழி பத்தி அழகா ஒரு கும்மி பாட்டுல சொல்லியிருக்காரு. யார் சொல்லியிருக்காரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார். இதுல இருக்க சொல்லும் பொருளும் பார்க்கலாம். ஆழிப்பெருக்கு கடல் கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு நிலத்தின் அறியாமை. எல்லாமே கரெக்டா பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு சொல்லும் பொருளும் ரொம்பவே முக்கியமானது. இந்த வாட்டி குரூப் 4 எக்ஸாம் எழுதினவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்கெங்க இருந்தோ கேட்டிருந்தாங்க எல்லாத்தையுமே. இதுல இருக்க கற்றவை கற்றபின்ல இருக்க பாட்டை பாருங்க. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. யார் பாடியிருக்கான்னா வாணிதாசன். இதுல தோன்றி தோன்றி தோன்றின்னு முடிஞ்சாலே வாணிதாசன் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம், அதாவது துரை மாணிக்கம்னு சொல்லுவாங்க இவரோட இயற்பெயரு. இவரை பாவலரேறுன்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுவாங்க. இவரோட சில நூல்கள் இங்க கொடுத்துருக்காங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அது மாதிரி இவரோட இதழ்கள் கொடுத்துருக்காங்க. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்கள். இந்த இதழ்கள் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நிறைய வாட்டி இது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின்ல இது நிறைய வாட்டி வந்திருக்கு. இது கூட எக்ஸ்ட்ரா இன்னொரு இதழ் கொடுத்துட்டு இது எது பெருஞ்சித்திரனாரோட இதழ் இல்லை அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இப்பாடல் கனிச்சாறு நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்நூல் 8 தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழுணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுலயும் புக் பேக் கொடுத்துருக்காங்க. புக் பேக் பத்தி நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் இப்பயே படிக்கலாமா இல்லை அப்புறம் படிக்கலாமான்றதை சொல்லுவேன். அடுத்தது வளர்தமிழ். வளர்தமிழ் பத்தி சொல்லியிருக்காங்க. தமிழ் பத்தி, தமிழை தான் ஒரு மூத்த மொழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலகத்துல 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழை ஒரு செம்மை மிக்க மொழி, செம்மொழின்ற பட்டம் கூட முதல் முதல்ல வாங்கின மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தான். இதை 2004 நமக்கு கொடுத்துருக்காங்க செம்மொழின்றது. உங்களுக்கே தெரியும், கருணாநிதி இதுக்காக இது பண்ணி நமக்கு செம்மொழின்ற பட்டத்தை வாங்கி கொடுத்தாரு.
தமிழ் மொழியை பத்தி நிறைய கவிஞர்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பாட்டு. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணும். இதை எப்போ பார்த்தாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இப்போ வரைக்கும் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். எல்லா இடத்தையும் நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் சொல்லிட்டே வரேன். அது ப்ரீவியஸ் இயர் கொஷினாக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து மூத்த மொழி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாலாம் எங்கள் தாய்மொழி. இதுவும் சொன்னது பாரதியார் தான். இதையும் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்ல. ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் நான் சொல்ல சொல்ல மார்க் பண்ணிக்கிட்டே வருங்க. நமக்கு இருக்கிறதுலே பழமையான மொழி தமிழ்ன்றது சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் தான் இருக்கிறதுலே ரொம்ப பழமையான தொன்மையான மொழி, தொன்மையான நூல் நமக்கு கிடைச்சதுலே. அதை வச்சுதான் நமக்கு எப்பயிலிருந்தோ நமக்கு தமிழ் மொழி இருக்கு, மிகவும் தொன்மையான மொழி அப்படின்றத சொல்றாங்க. அதுவும் இல்லாம இருக்கிறதுலே ரொம்ப எளிய மொழி, பேசவும் சரி எழுதவும் சரி படிக்கவும் சரி உலகத்திலே ரொம்ப ஈஸியான மொழி அப்படின்னா அது தமிழ் தான் சொல்றாங்க. இது வலஞ்சுழி மொழி. இதுல வலஞ்சுழி எழுத்துக்கள் இடஞ்சுழி எழுத்துக்கள் ரெண்டு எழுத்துக்கள் இருக்கு. வலஞ்சுழி எழுத்துக்கள்னு பாருங்க, எல்லாமே இந்த வலது பக்கம் போய் எழுதுற மாதிரி இருக்கும். அதுவே இடஞ்சுழி எழுத்துக்கள்னா எந்த இடத்துலயும் இதுவாக இருக்காது, அதாவது சுழிக்கவே சுழிக்காது. இதெல்லாம் பாருங்க. அப்படி இல்லைன்னா இடது பக்கம் வந்து சுழிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ரா பாருங்க, இப்படி வந்து இடது பக்கம் சுழிக்கிற மாதிரி இருக்கா, இதான். அடுத்து தெரிந்து கொள்வோம். இந்த சொல்லலாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்தெந்த நூல்ல யூஸ் பண்ணாங்க அப்படின்றத சொல்றேன். தமிழ் தொல்காப்பியம். தமிழ்ன்ற இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, தமிழ் மொழியை பார்த்து தான் மற்ற மொழி எல்லாமே காப்பி அடிச்சு வந்தது அப்படின்ற மாதிரி சும்மா சொல்றேன் நான். உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியுமோ வச்சுக்கோங்க. தமிழ்ன்ற மொழி தான், மொழியை காப்பி அடிச்சு தான் மற்ற மொழியெல்லாம் வந்துச்சு அப்படின்ற ஞாபகம். தமிழ் தொல்காப்பியம். தமிழ்நாடு எது இதுல வந்துச்சுன்னா சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டத்துல இருக்கும். அதாவது தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ரொம்ப காரசாரமா மற்றவங்க மேல வஞ்சகமா இருப்பாங்க அப்படின்னு சும்மா நான் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றேன். உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கணுமோ வச்சுக்கோங்க. அடுத்து தமிழன் அப்பர் வேறாதம். நம்ம அப்பா எப்ப பார்த்தாலும் இந்த நான் ஒரு தமிழன்டா தமிழன்டா அப்படின்னு சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பர் தேவாரம். ஓகே. அடுத்து சீர்மை மொழி. சீர்மை மொழின்றது நம்ம தமிழ் மொழியை தான் சொல்றாங்க. அதாவது உயர்திணை அக்ரிணைன்னு ரெண்டு திணைகள் இருக்கு. பாருங்க, உயர்திணை அக்ரிணைன்னு ரெண்டு திணைகள் இருக்கு. உயர்திணைன்றது தாழ்திணைக்கு எதிர்ச்சொல்லாக அமையணும். ஆனா தாழ்திணைன்றது அது ஒரு மாதிரி தாழ்திணைன்னு சொன்னா ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும், அதாவது நல்லா இல்லைல்ல. அதனால அதை சொல்றதுக்காக அக்ரிணை, அதாவது அல்தி கூட்டல் திணை, உயர்வு அல்லாத திணை அப்படின்றது பெயரிட்டாங்க. இப்ப அத தாழ்திணைன்னு சொன்னா ரொம்ப என்னமோ தாழ்த்தப்பட்ட மாதிரி இருக்கும். அதனாலதான் அதை அக்ரிணைன்னு சொல்றாங்க, அல்கூட்டல் திணை. அது மாதிரி பாகற்காய் வந்து கசப்பு சுவையுடையது. கசப்பு காயின்னு அது சொல்லாம இனிப்பு இல்லாத காயின்னு சொல்றதுக்காக பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. வேற எந்த மொழியிலுமே இந்த மாதிரி சொல்ல முடியாது. ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, ஒரு இதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக மாத்தி மாத்தி அதை எப்படிலாம் சுவையா சொல்லலாம் அப்படின்றதுக்காக சொன்னதுதான் இதெல்லாம் சீர்மை மொழி அப்படின்றது சொல்றாங்க.
அது மாதிரி அடுத்து வளமை மொழி. நம்ம தமிழ் தான் இருக்கிறதுலே வளமை மிக்க மொழின்றாங்க. இதுல வந்து தொல்காப்பியம், இதுல கேட்பாங்க எது இதெல்லாம் இலக்கண நூல், எது இலக்கியங்கள் நூல், எது அறநூல், எது காப்பியங்கள் நூல்னு இது ஒரு மேட்சாவே கேட்டிருக்காங்க. இதுவுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. இதை கண்டிப்பா படிச்சுக்கோங்க. இலக்கண நூல் அப்படின்னா தொல்காப்பியம், நன்னூல். இலக்கிய நூல்னா எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு. அறநூல் அப்படின்றது திருக்குறள், நாலடியார். காப்பியங்கள் அப்படின்றது சிலப்பதிகாரம், மணிமேகலை. இப்ப இது பாருங்க, பூவோட நிலை வந்து 7 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இது வந்து 7 நிலை கொண்டது. இது பாருங்க, அரும்புன்னும் போது மொட்டுக்கு முன்னாடி ஒரு குட்டி கோண்டு வரும்ல அது. அடுத்து மொட்டு, அழகா பூவோடய சொல்லியிருக்காங்க பாருங்க. மொட்டுன்றது நமக்கு தெரியும். முகைன்றது விரிஞ்சு விரியாம இருக்கும்ல அது. மலருன்றது இன்னும் கொஞ்சம் லைட்டா விரிஞ்சிருக்கிறது. அலருங்கிறது நல்லாவே விரிஞ்சிருக்கிறது. வீன்றது சாயங்காலம் ஆனா வாடி போறது. செம்மல்ன்றது ரொம்பவே வாடி போய் அடுத்த நாள் இருக்கும்ல, அதுதான் சொல்றாங்க. இது 7 இதுவா இருக்கு. இதை கேட்பாங்க, எது 7 நிலையில இருக்குல்ல, முதல் நிலை எது, அந்த மாதிரி கொஸ்டின் கூட கேட்பாங்க. இதுவுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. அடுத்து ஒரு எழுத்துக்கு இத்தனை சொற்கள் வேற எந்த இது லாங்குவேஜ்லயுமே இருக்காது, எந்த ஒரு மொழியிலுமே இருக்காது. ஆனா தமிழ்ல பாருங்க, ஒரு எழுத்துக்கு எத்தனை மீனிங் இருக்கு, எத்தனை சொல் இருக்குன்றத பாருங்க. மா அப்படின்றதுக்கு மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு அப்படின்னு பல இது இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி எந்த ஒரு மொழிக்குமே கிடைக்காது இந்த சிறப்பு. ஆனா நமக்கு ரொம்பவே அழகான ஒரு இதுவா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வளர்மொழி அப்படின்றது இயல், இசை, நாடகம். நம்ம தமிழ்ல இது சொல்லுவாங்க 3 சுவை இருக்கு அப்படின்றது. அதான் இயல், இசை, நாடகம், அதை பத்தி ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்து இதை தெரிந்து கொள்வோம் பாருங்களேன். தாவர இலை பெயர்கள், இதை பத்தி 10th புக்ல நம்ம திருப்பி படிப்போம். ஆனா இது 6th கொடுத்துருக்க, நல்லா பாத்துக்கோங்க. ஆலமரம், அரச மரம், மா, பலா, வாழை, இதெல்லாத்தையோட இலையை எப்படி சொல்லுவோம்? நம்ம எல்லாமே மேக்ஸிமம் இலைன்னு சொல்லுவோம், அப்படி சொல்லக்கூடாது. இது எல்லாமே இலை. அதுவே அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரைன்னு தான் சொல்லணும். அருகம்புல்லு, கோரையெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்? புல்லுன்னு தான் சொல்லுவோம். நெல்லு, வரகுக்கெல்லாம் இருக்கிற இலை பேரு தாள். மல்லிக்கு இருக்கிறது தழை. சப்பாத்தி கள்ளி, தாழைக்கெல்லாம் இருக்கிறது மடல். கரும்புக்கு, நாணலுக்கெல்லாம் இருக்கிறது தோகை. பனை, தென்னை, நமக்கு சொல்லுவோம் பனை ஓலை, தென்னை ஓலைன்னு சொல்லும் போதே வந்துரும், அதுதான் ஓலை. கமுகு, கமுகுன்றது பாக்கு, பாக்குன்றத கூந்தல்ன்று சொல்லுவோம் அந்த இலைய. ஓகே, அடுத்து இதுவே புதுமொழி. இதெல்லாம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, சும்மா தெரிஞ்சுக்கோங்க. புதுமை மொழி அப்படின்றதுல இணையம், முகநூல், புலநூல் இதெல்லாம் நமக்கு தெரியும். வாட்ஸ்அப்பு, இன்டர்நெட்டு, ஃபேஸ்புக்கு அதெல்லாம் தான் சொல்றாங்க. தேடுபொறி, செயலி, தொடுதிரை, இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து தமிழ் எண்களை அறிவோம். தமிழ் எண்களை அறிவோம்.
நம்ம 1 2 3 4 தெரியும், அதுவே நமக்கு தமிழில் இருக்கிறது தெரியாது. இதில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஷார்ட்கட் ஒன்று சொல்லியிருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிறது பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 கா உ ஞா சா ரு சா ஏ ஆ உ கா. இது வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கலாம். சில பேர் அவங்களால மனப்பாடம் பண்ணல, இந்த லைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். அதாவது கடலைனா கா 1 2 3 4 அந்த லைன் பாருங்க. கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டாள். தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல லாஸ்ட்ல இருக்க கா மட்டும் இந்த இடத்துல கா பக்கத்துல கா இது வரும் சூரிய வரும்ன்றத 1க்கு 0 அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 1க்கு 0, காக்கு 0 வந்துடும். இந்த ஷார்ட்கட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்படி தான் ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும்போது எனக்கு ஷார்ட்கட் யாரோ சொன்னாங்க, அதை வச்சு தான் நானும் படித்தேன். உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் இதை வச்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு தேவையானதை மற்ற வேறு இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஒரு தமிழ் சொற்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எங்கெந்த நூலில் ஃபர்ஸ்ட் இடம்பெற்ற நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடம்பெற்றிருக்குன்னு இதை நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன், ஏன்னா இதில் போட்டால் குழப்பிடும். உங்களுக்கு தனியாகவே இதுக்கு ஒரு ஷார்ட்கட் போட்டு நான் ஒரு வீடியோ சொல்கிறேன். அடுத்து இதில் இருக்க கற்பவை கற்றபயன் பாருங்க. பிறந்தநாள் வாழ்த்து. நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்றது இது யார் எழுதியிருக்காங்கன்னா அறிவுமதின்றவங்க எழுதியிருக்காங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அறிவுமதிக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அவங்களாம் நீண்ட நீண்ட காலம் வாழ வேண்டும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் லைன் அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் லைன் தான் மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் 2 லைன்ல தான் எப்பயுமே கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து கனவு பலித்தது ஒரு கடிதம். இது வந்து சாதாரண ஒரு உரைநடை தான். இதுல நம்ம படிக்க வேண்டியது எதுவுமே கிடையாது. இதுல சில முக்கியமான லைன்ஸ்லாம் இருக்கு, இதெல்லாம் பார்க்கணும். இதுல பாருங்க, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது ஐந்து பத்தி சொல்றாங்க அப்படின்னா அது தொல்காப்பியம் தான். தொல்காப்பியர் தான் சொல்லியிருக்காரு. ஒரு உலகம் ஓர் அறிவு முதல் 6 அறிவு வரை வகை பிரிச்சதும் அவர் தான். இத இந்த லைன் பாருங்க, இப்படிதான் கேட்பாங்க. நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் தொல்காப்பியம். அடுத்து இது பாருங்க, ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாதல் நாள் நாழி. இது யார் சொன்னதுன்னா ஔவையார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து கடல் நீர் மிகுந்த கமஞ்சூர் எழிலி கார் 40. முகந்த நாத்தம் அடிக்குது அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ. முகுந்த கார் 40. நெடுவெல்லூசி நெடுவசி பரந்த வடு ஊசி 10 ரூபாய் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பதிற்று 10. கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் நற்றிணை. இது வந்து ஒரு நல்ல சுறா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்ன எதை பத்திலாம் சொல்லுவாங்க, மேகம் குளிர்ந்து மழையாக பொழியுன்றதை பத்தி தான் மாத்தி மாத்தி எல்லாத்துலயுமே சொல்லியிருக்காங்க.
இதுலேயும் அது வந்து சொல்லியிருக்காங்க, இதுவும் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. இது பதிற்று பத்துல இது பாருங்க, இந்த இடத்துல படிச்சு பார்த்தாலே உங்களுக்கு அதுக்கான மீனிங் தெரியும். நமக்கு முக்கியமானது இந்த லைன்ஸ் எல்லாம் தான். இந்த லைன்ஸ் எதுல வந்திருக்குன்றது கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து இது பாருங்க, திணையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். இது வந்து திருவள்ளுவர் மாலையில சொல்லியிருக்காங்க. திணையளவு, இங்க பாருங்களேன், இப்போ இந்த இடத்துல இருக்க மரம் அதே ஒரு துளி வந்து அப்படியே ரொம்ப குட்டியாவே தெரியும் பாருங்க. அவனோட புல்லு போய் பாக்குறான்ல, புல்லுல ஒரு பனித்துளி இருக்குல்ல, அதை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த தெரிந்து கொள்வோம் பாருங்க. மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு டாக்டர் APJ Abdul Kalam, ISRO அறிவியல் தலைவர், அதாவது அப்போ மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் மேனாள் தலைவர் யாரு? டாக்டர் சிவன். இதெல்லாம் படிச்சுக்கோங்க. மூணுமே எப்பயாச்சும் கேட்பாங்க, இது வரைக்கும் கேட்கல, கேட்டா அதுக்கு பதில் சொல்லணும். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இலக்கணம். தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இலக்கண வகைகளை 5 வகையா பிரிச்சிருக்காங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. எழுத்துன்றது ஒலி வடிவமாகவும் வரி வடிவமாகவும் எழுதப்படுவது தான் எழுத்து. அதை உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துன்னு நம்ம பிரிச்சோம். உயிரெழுத்துன்றது எது எதுன்னு நமக்கு தெரியும். உயிரெழுத்துன்றது 12 எழுத்துக்கள், ஆலேருந்து ஔ வரைக்கும். இதுல அ, இ, உ, ஏ, ஓ, இது வந்து 5 வந்து குறில் எழுத்துக்கள். அதுவே மற்ற 7 நெடில் எழுத்துக்கள். குறில் எழுத்துக்களுக்கு நமக்கு ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை. அடுத்து மெய்யெழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் வந்து காஞ்சாச்சா 18 இருக்கு மொத்தம். அந்த இக்கு இதுல மெய்யெழுத்துக்கள் எல்லாத்துக்குமே மாத்திரை அளவு அரை மாத்திரை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை பத்தி பின்னாடி சொல்லுவாங்க ஒரு இது, மாத்திரை எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றது. இது பாருங்க, நமக்கு தெரியும். கசட தபர வல்லினம், ஞ நமன மெல்லினம், எரள வழல இடையினம். அடுத்து உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 216. உயிர் கூட்டல் மெய்யை சேர்ந்ததான் உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து ஆயுத எழுத்து நமக்கு தெரியும், அக்கு. அக்குன்றது அரை மாத்திரை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கபிலர், கான்றது என்னது? குறில் எழுத்து. குறில் எழுத்துக்கு என்ன மாத்திரை சொன்ன? குறில் எழுத்துக்கு 1. இந்த பாருங்க 1. ஸோ 1 கூட்டல் பீன்றதும் குறில், லான்றதும் குறில் 1, இருங்கிறது மெய்யெழுத்து அரை. ஸோ மொத்தம் 3. இந்த மாதிரி மாத்திரை அளவு கண்டுபிடிக்க சொன்னாங்க அப்படின்னா நமக்கு தெரியணும். குறில்னா 1, நெடில்னா 2, மெய்யெழுத்துனா அரை மாத்திரை, ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. அடுத்து இது கலைச்சொற்கள் பார்க்கணும். வலஞ்சுழி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், முகநூல் ஃபேஸ்புக், புலனம் வாட்ஸ்அப், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தொடுதிரை டச் ஸ்கிரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். இவ்வளோதான் 6th 6th standard year 1ல new புக்கில் நம்ம படிக்க வேண்டியது இவ்வளோ தான். இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அந்த ஒரு பேஜ் மட்டும் நான் திருப்பி உங்களுக்கு ஷார்ட்கட்டோட தனி வீடியோவாக போடுறேன். இதை தவிர்த்து 6த்துலேருந்து ஃபஸ்ட் இயர்லேருந்து எந்த கொஷினுமே வராது. ஸோ நல்லா படிச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து பார்க்குறதுக்கு அம்மு டிஎன்பிஎஸ்சி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.